அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் கிரிகரம் கூப்பிய வணக்கங்கள். எனது ஊர் சிவகாசி. எனது பெயர் து மதன மோகன். சோதிடம் மருத்துவம் எனது தொழில். சீரடி பாபா சோதிட நிலையம், இயற்கை சுக ஆலயம். இப்போ நாம் வந்து ஆனந்த வாழ்வியலில் திருக்குறளில் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தெரிந்த குறள் தெரியாத விளக்கம். அதாவது தெரிஞ்ச மாதிரி தெரியும் குறள், விளக்கம் உள்ள உன்னிப்பாக போனாத்தான் தெரியும். அப்படி நிறையா குறள் முக்கியமானது எடுத்து பேசிக்கிட்டு வரோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய குறள் வான் சிறப்புன்னு அதிகாரம். அதிகாரம் நம்பர் இரண்டு, வான் சிறப்பு. அதில் பத்தாவது குறள். அந்த அதிகாரத்தில் பத்தாவது குறள். குறளின் எண்ணிக்கையில் இருபது. அப்போ குறள் எண்ணிக்கை இருபது, அதிகார வரிசை இரண்டு, அதிகார தலைப்பு வான் சிறப்பு. நீரின்றி அமையாது உலகு எனின். வள்ளுவர் எப்பயுமே ஒரு கேள்வி போடுவார், அதுக்கு பதில் சொல்லுவார். எல்லா குறளையும் பாரு, இப்படி இருக்குமேயானால் அப்படின்னு பதில் சொல்லுவார். எப்பயுமே ஒரு கேள்வி போட்டு நம்ம அது என்னது அப்படின்னு வியக்கின்ற பொழுது பதில் சொல்லுவார். நீரின்றி அமையாது உலகு எனின், அப்படியானால் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கினர். ஒழுக்குன்னா இந்த இடத்துல ஒழுக்கம். நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கினர். வள்ளுவர் வந்துங்க திருக்குறள் எழுதும்போது யாருமே பாருங்கள், ஒரு காவியமோ ஒரு ஏதோ இதிகாசமோ ஏதோ எழுதும்போது விநாயகர் ஸ்துதி அப்படின்னு மொதல் ஒன்றை போடுவாங்க. அதுக்கு பிறகு எழுத ஆரம்பிப்பாங்க. அதாவது சிக்கல் இடைஞ்சல் இல்லாமல், எந்த வினையும் இடைஞ்சல் இல்லாமல் அந்த எடுத்த காரியம் நல்லபடியாக முடியும்னு விநாயகர் பெருமானேன்னு சொல்லி விநாயகர் ஸ்துதி அந்த இதிகாசத்துக்கு முன்னால் இருக்கும். இது வந்து மரபு. ஆனால் வள்ளுவருக்கு விநாயகர் சுத்தி இல்லை. அவர் சொல்ல வேண்டிய செய்தியெல்லாம் காவியத்தில் ஒரு விநாயகர் சுதி தீர்வு விநாயகர் சுதின்னு போட்டார்னு இல்லை அப்படின்னு யோசித்து உள்ளே போனோம்னா கடவுள் வாழ்த்துன்னு சொல்லக்கூடிய முதல் அதிகாரத்தையே அவர் விநாயகர் சுதி மாதிரி தான் பாடியிருக்கார். தெய்வத்தின் அருள் வேணுங்கிறதுக்காகவே அவர் கடவுள் வாழ்த்துன்னு போட்டார். அது அதிகாரம் ஒன்றாக மாறிவிட்டது.
அப்போ அதிகாரம் கடவுள் வாழ்த்துல ஒரு பத்து குறள் சொல்லி முடிச்சிட்டார். அப்போ விநாயகர் சுதி, கடவுள், இறை வழிபாடு எல்லாம் முடிந்து விட்டது. இனிமேல் அவர் தான் சொல்ல வேண்டிய செய்தியை சொல்லணும். இப்போ தான் உலக மக்களுக்கு தன் செய்தியை சொல்ல வரார். அப்போ எதை முதலில் சொல்வது? இவ்வளோ பெரிய கேள்விக்குறி வள்ளுவருக்கு முன்னால் எழுது. நாம் சொல்ல வாரோம், முதல் முதலாக ஒரு பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி எந்த செய்தியை இந்த மக்களுக்கு சொல்வது அப்படின்னு வரும்போது அவர் கொடுத்த தலைப்பு வான் சிறப்பு. அப்போ அதிகாரம் ஒன்றுங்கிறது வான் சிறப்புன்னு தான் கரெக்டாக இருக்கும். கடவுள் வாழ்த்தை நீங்கள் ஸ்துதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்போ அதிகாரம் ஒன்றாத்தே இருக்கும் வான் சிறப்பு. அந்த செய்திக்கு முதல் வான் சிறப்புன்னர். அது என்ன வான் சிறப்பு? வானம்ங்கிறத ரொம்ப விதா பேசுகிறார். ஆகாயம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்சபூதம். ஆகாயத்திலிருந்து தான் எல்லாமே தோன்றியது. அதான் அது வான் சொல்லப்பட்டது. அவர் நீரின்றி அமையாது உலகு. இந்த உலகமானது நீரால் தான். ஏன்னா நம்ம இருக்கிற பூமி கூட பாருங்கள், ஒரு எழுபத்தஞ்சி எண்பது பர்சன்ட்டு தண்ணிக்குள் மூழ்கி இருக்கு. பூமி உருண்டை, அதன் மேற்பரப்பு எல்லாம் வந்து தண்ணிக்குள்ளே ஒரு முப்பது பர்சன்ட் வெளியே தெரியுது நிலப்பரப்பு, மீதம் தண்ணிக்குள்ளே இருக்குது. இந்த உடம்பு எழுபது எழுபத்தஞ்சி பர்சன்ட் தண்ணிக்குள்ளே இருக்குது உள்ளுக்குள்ளே. அப்போ நீருக்குள் இருக்கிறது இந்த உலகு. இந்த உலகு நீர் இல்லாமல் போகுமேயானால் கற்பனை கூட பண்ண முடியல. நாளை காலையிலிருந்து தண்ணி எங்கேயும் கிடையாதுயா, ஒரு சொட்டு தண்ணி எங்கேயும் கிடைக்காது அப்படின்ட்டா யார் வாழ முடியுமா? விவசாயம் இருக்காது, செத்தே போவோம் நம்ம எல்லாரும். உயிரினங்கள் முதற்கொண்டு செடி கொடி மரம் அத்தனை ஆறு உயிர்களும் இறந்து விடும். அப்போ நீரின்றி அமையாது உலகு எனின் அப்படி ஆகிவிட்டால் யார் யாருக்கும் யாருக்கெல்லாம் பாதிப்பு? அப்போ எல்லாரும் ஒழுக்கம் கெட்டு விடுவார்கள். அதான் சொல்கிறார். நீர் இல்லை அப்படின்னா சோறு கிடைக்காது, ஒன்றும் கிடையாது. ஒவ்வொருத்தனும் அடிப்பான், குடிப்பான், தண்ணி இருக்கிறவன்ட்ட போய் சண்டை போடுவான், பிடுங்குவான், க கலாட்டா கலவரம். மொத்தத்தில் ஊர் ஒரு ஒழுங்கு நிலை இல்லாமல் போய் யாரும் ஒழுங்காக வாழ முடியாது, ஒழுக்கம் போய்விடும். எனவே வான் என்ற அந்த கொடுக்கிற கொடை அது மழை, மழைதான் நீர், அதுதான் எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணுகிறது. எனவே நீரின்றி அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்குன்னார். அந்த வான் சிறப்பைத்தான் முதல் முதல்ல மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய முதல் செய்தியாக வள்ளுவர் எடுத்திருக்கிறார் நண்பர்களே.
மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் நீங்கள் கேட்ட பிறகு இமீடியட்டாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எனது number triple nine four five double seven five double zero.